ஹாய் மக்களே, நம்ம இப்போ இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேல்கரை ஸ்ரீ சித்தகிரீஸ்வரர் ஆலய நவராத்திரி சிறப்பு பூஜை தான் பார்க்க போகிறோம். வில்லுப்பாட்டோடி மேளத்தோடி பார்த்துடலாமா?
ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சி அம்மா, நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையின் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா. ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சி அம்மா, நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையின் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா. நீ சிரித்தாய், நீ சிரித்தாய், முத்துக்களும் முல்லைகளும் சிந்துதே அம்மா. அடி அன்னபூரணி.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா. சொப்பு கல்லு முக்கூத்தியா சிரசெல்லாம் வைரக்கல்லாம்.
சிவப்பு கல்லு மூக்குத்தியா சிரசெல்லாம் வைரக்கல்லாம்.
கன்னத்திலே திருஷ்டி போட்டான் கலர் கலராய் காஞ்சி பட்டான்.
கன்னத்திலே திருஷ்டி போட்டான் கலர் கலராய் காஞ்சி பட்டான்.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா. எங்க முத்தாரம்மா சுவைகள் அம்மா.
பத்து வகை படையலம்மா, பதினாறு சுவைகளம்மா.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடுத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
கண்ணக்குழி பளபளக்க கருஞ்சடைகள் தான் மினுக்க.
கண்ணக்குழி பளபளக்க கருஞ்சடைகள் தான் மினுக்க.
எட்டுக்கரம் தான் எடுத்து எல்லையிலே ஏவல் போட்ட.
நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
ஸ்ரீ கன்னி விநாயகர் பெருமானுக்கு
ஜெய். நான் பொற்சபையில் ஆடினான், சிற்சபையில் ஆடினான்.
அவ என்னையே பார்க்கல.
சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வருவோம்.
பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வருவோம்.
எட்டு திசைகளையும் ஆள்பவளே ஈஸ்வரியே என் தாய் மாரியம்மா.
அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா, சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
காலில் சலங்கை ஒலி காதை துளைக்குதம்மா.
காலில் சலங்கை ஒலி காதை துளைக்குதம்மா.
காலில் சலங்கை.
அழகான பழனி மலை ஆண்டவா.
மரக்கிலா குறுக்கு அந்த பக்கம் பாரு. அம்மா அதுல வீடியோல பாரு.
அங்கே எப்படி நிற்கின்றாள் ஐயா?
எப்படி ஐயா?
தாண்டவம் புரிந்து வாராள் முத்தாரம்மை, தாண்டவம் புரிந்து வாராள்.
அம்மை தாண்டவம் புரிந்து வாராள், தாரம்மை தாண்டவம் புரிந்து வாராள்.
அங்கே வலது கையில் சூலமுமாய் இடது கையில் பொற்பிரம்பா அல்குடனே தான் எடுத்து
Sri Dharma Shastha Thiruvarur.
அம்மை தாண்டவம் புரிந்து வாராள், தாரம்மை தாண்டவம் புரிந்து வாராள்.
ஆனந்தவல்லியாக முத்தாரம்மை. அவள் பக்கத்தில வைரவனும் பாரப்பிள்ளை சுடலையோடு எண்ணறந்த படையும் இருபத்தோரு வாதையோடு
அம்மை தாண்டவம் புரிந்து வாராள், தாரம்மை தாண்டவம் புரிந்து வாராள்.
அவள் பாசமும் அங்குசமும் சங்கு நல்ல சக்கரமும் அழகுடனே தான் எடுத்து கைலாச மண்டபத்தில்
மைதாண்டவம் புரிந்து வாராள் முத்தாரம்மை தாண்டவம் புரிந்து வாராள்.
அவள் பச்சைச்சடை பவளச்சடை திருசடையே தான் விரித்து முச்சடையே தான் விரித்து மாணிக்க கைலாசத்தில்
தாண்டவம் புரிந்து வாராள் தாரம்மை தாண்டவம் புரிந்து வாராள்.
அங்கே தெற்கே விழுந்த சடை தென்கடலில் நீராட, வடக்கே விழுந்த சடை வடகடலில் நீராட,
மதாண்டவம் புரிந்து வாராள் ஆயான தாண்டவம் புரிந்து வாராள்.
அங்கே மேற்கே விழுந்த சடை மேல்கடலில் நீராட, கிழக்கே விழுந்த சடை கீழ்கடலில் நீராட,
தாண்டவம் புரிந்து வாராள் ஆயானவள் தாண்டவம் புரிந்து வாராள்.
அவள் பக்கத்தில வைரவனும் பாரப்பிள்ளை சுடலையோடு சிங்க நல்ல வாகனத்தில் சீரியவள் ஏறி வாராள்.
மைதாண்டவம் புரிந்து வாராள் மையவள் தாண்டவம் புரிந்து.
என் அன்னையார் அவள் எப்படி இருக்கிறாள்?
எப்படி இருக்கிறாள்?
அவளுக்கு வீரப்பல்லும் விரிசடையும் விரிசடையும் அவளுக்கு விரிசடையும் அவளுக்கு நெற்றி கொண்ட திருமுகமோ திருமுகமோ வீரவாளு ஒரு கையே, அவளுக்கு விரிசூலம் மறுகையே, அவளுக்கு.
நீலகாளி அம்மை வாரா, பச்சை காளி அம்மை வாரா,
நீலகாளி அம்மை வாரா, பச்சை காளி அம்மை வாராள்.
சிவப்பு நிற சேலை கட்டி செங்காளி அம்மை வாரா,
சிவப்பு நிற சேலை கட்டி செங்காளி அம்மை வாராள்.
கருப்பு நிற சேலை கட்டி கருங்காளி அம்மை வாரா.
கருப்பு நிற சேலை கட்டி கருங்கா.
அஞ்சு சட காளி வந்து ஆடுறாளே கூட நின்னு, சிம்ம காளி சீறி வந்து சொல்லூராளே சேதி ஒண்ணு. தாயே முத்து மாரியம்மா தேவி திரிசூலியம்மா, செங்காளி அங்காளி எங்காளி பாம்மா, கருமாரி மகமாயி குருமாரி பாம்மா. அஞ்சு சட காளி வந்து ஆடுறாளே கூட நின்னு, சிம்ம காளி சீறி வந்து சொல்லூராளே சேதி ஒண்ணு. எலுமிச்சம் பழமால செவ்வரளி பூமால எடுத்து வந்து படையலத்தாம் போடே. என்ன வரம் வேணும்னு என் தாயி முன்னே நின்னு மனமுருகி வேண்டியதை கேளு. எலுமிச்சம் பழமாலே செவ்வரளி பூமாலே எடுத்து வந்து படையலத்தாம் போடு. என்ன வரம் வேணும்னு என் தாயி முன்னே நின்னு மனமுருகி வேண்டியதை கேளு. ஆங்காரி ஓங்காரி காளி.
நம்பினோரை காப்பவளே முத்துமாரி, எங்கள் நம்பிக்கையின் நாயகியே பண்ணாரி. நம்பினோரை காப்பவளே முத்துமாரி, எங்கள் நம்பிக்கையின் நாயகியே பண்ணாரி. விளையாட்டு குழந்தைகள் முன்னாடி நீ விளையாட என்னாடி விளையாட்டு குழந்தைகள் முன்னாடி நீ விளையாட வந்தது என்னாடி? மாறி முத்து மாரி மனசு இறங்கி வாடி. மாறி முத்து மாரி மனசு இறங்கி வாடி. நம்பினோரை காப்பவளே முத்து மாரி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.